வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். 2026 கல்வி சீர்திருத்தத்தில் ஏற்பட்டுள்ள முக்கிய மாற்றம். தேயிலை உற்பத்தியின் தரம் குறைந்தால் சட்டம் பாயும். பன்றி அழிக்கப்படுவதால் சீர்குலையும் உணவு விநியோகம். நோயால் பீடிக்கப்பட்ட இற்றம். இனி விரிவான செய்திகள். 2026 முதல் செயல்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு விளக்கம் அளித்துள்ளது. இதன்படி வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் பாடத்திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக ஆசிரிய அதிபர்கள் உட்பட பல தரப்பினர் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய பாடத்திட்டங்கள் தொடர்பான உண்மைகளை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. கல்வி அமைச்சின் கூற்றுப்படி 10ஆம் மற்றும் 11ஆம் வகுப்புகளில் தாய்மொழி, ஆங்கிலம், கணிதம், அறிவியல் மற்றும் சமயம் ஆகிய பாடங்கள் கட்டாய பாடங்களாக பட்டியல் இடப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் தேர்வு பாடங்களில் வரலாறு மற்றும் அழகியல் ஆகியவை உள்ளடக்கப்பட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிரியர் அதிபர்கள் சங்கங்கள் இன்றும் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளன. தேயிலை கொழுந்துகளின் தரம் மற்றும் தேயிலை பயிர்ச்செய்கையின் உற்பத்தி திறனை அதிகரித்தல், புதிய சர்வதேச சந்தை வாய்ப்புகளை கண்டறிதல் ஆகிய விடயங்கள் குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. தேயிலை தொழில்துறையினர் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து தேயிலை தொழில்துறை சார்ந்த நிறுவனங்களின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்கவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் கொள்ளளவு அபிவிருத்திக்காக பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. தேயிலை மீள் நடவு தொடர்பில் தொழில்துறையினர் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. தேயிலை பயிர்ச்செய்கை தொடர்பில் முறையான தரவு கட்டமைப்பொன்றை தயாரித்தல் உள்ளிட்ட தேயிலை பயிர்ச்செய்கை குறித்த பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சினால் எதிர்காலத்தில் அமுல்படுத்தப்படவுள்ள வேலைத்திட்டம் பற்றியும் அதனை முறையாக கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தேயிலை உற்பத்தியின் தரத்தை குறைக்கும் தொழிற்சாலைகளுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துமாறு தேயிலை உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்தி. வியட்நாமில் ஆப்பிரிக்கா பன்றி காய்ச்சல் வேகமாக பரவி வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வைரஸ் தற்போது நாட்டின் 34 மாகாணங்களுக்கு பரவியுள்ளது. மேலும் 30,000த்திற்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட பன்றிகள் அழிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த நிலைமை தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் உணவு விநியோகத்தை சீர்குலைக்கும் என்றும் அந்நாட்டு அரசு எச்சரித்துள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கால்களில் வீக்கம் ஏற்பட்டதை அடுத்து அவருக்கு சமீபத்தில் நரம்பு நோய் இருப்பது கண்டறியப்பட்டதாக வெள்ளை மாளிகை அறிவித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ட்ரம்ப் சமீபத்தில் கால்களில் ஏற்பட்ட வீக்கத்தை ஆராய சோதனைகளை மேற்கொண்டார். இந்த நிலையில் கால்களில் இருந்து இதயத்திற்கு இரத்தம் திரும்பாததால் ஏற்படுகிறது. இது நரம்பு பற்றாக்குறையின் சிக்கலாக இருக்கலாம் என்று வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்தார். மேலும் இதய செயலிழப்பு, சிறுநீரக பாதிப்பு ஆகிய நோய்க்கான அறிகுறிகள் எதுவும் அடையாளம் காணப்படவில்லை என்று அவர் கூறினார். ஜனாதிபதி உடல் நலத்துடன் இருப்பதாகவும் எந்த கவலையும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.